ஜெபம் பண்ண கடவோம்.
ஜெபம் செய்வோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த கர்த்தருடைய நாளின் சிறப்பான ஆராதனைக்காக நாங்கள் உம்மை முழு இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்கிறோம். பாலகர் வாயினால் துதி வன் உண்டு பண்ணுகிறவரே, பாலகரோடு இணைந்து திருச்சபையாக அடியார் ஏறெடுக்கிற துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏற்றுக்கொள்வீராக. பரம தகப்பனே, இந்த ஆராதனையில் பிரசன்னமாகி எங்கள் பாலகரையும் திருச்சபையாரையும் ஆசீர்வதித்தருள்வீராக. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று வாக்கருளின எங்கள் ஆண்டவராகிய தேவனே, எங்கள் பிள்ளைகளை உமது ஞானத்தால் நிரப்பி சிறந்த கிறிஸ்தவர்களாக உருவாக்கி அருளும். பாலகருக்காக அரிய அடியார் ஏறெடுக்கிற ஜப விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதித்தருள்வீராக. உமது திருவசனத்தை நாங்கள் கண்டுகொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் மனத்தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
பாடல் பாடும்போது எழுந்திருந்து பாடல் பவனியாக ஆலயத்தை சுற்றி உள்ள வர வேண்டும். சபையார் முடியுமானால் பவனிலே கலந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாடு.
நாம் யாவரும் எழுந்து நின்று தேவனுடைய நாமம் மகிமைப்படவும் இந்த பாலர் ஞாயிறு திருவிருந்து ஆராதனைக்காகவும் இந்த பவனிக்காக கீதங்களுக்கு கீர்த்தனைகள் முன்னூற்று எழுபத்தி ஆறு, ஆராதனை கீதங்கள் அறுநூற்று முப்பத்தி மூன்றை நாம் பாடுவோம். கீதங்களுக்கு கீர்த்தனைகள் முன்னூற்று எழுபத்தி ஆறு, ஆராதனை கீதங்கள் அறுநூற்று முப்பத்தி மூன்று. இயேசு எங்கள் மேய்ப்பர்.
போட்டு கொயர் முதல்ல போங்க. போங்க போங்க, ரெண்டு ரெண்டு பேரா போங்க. முழிச்சிட்டு இருக்கிறீங்க. போட்டு வீடியோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. நாங்கள் பின்னே செல்ல வழி காட்டுவார். ஆட்டுக்காக மேய்ப்பர் இரத்தம் சிந்தினார். அதில் மூழ்கினோரே சுத்தராகுவார். பாவகுணமாற்றி மோச்சும் ரட்சிப்பார். திவ்ய தூய சாயல் ஆக மாற்றுவார். இயேசு நல்ல மேய்ப்பர் ஆட்டை போஷிப்பார்.
நோய்கள் வந்தாலும் தோடவே மாட்டார். சாவின் பள்ளத்தாக்கில் அஞ்சவே மாட்டோ. பாதாளத்தின் மேலோ ஜெயம் கொள்ளுவோம். இயேசு எங்கள் மேய்ப்பர், கண்ணீர் துடைப்பார். மார்பில் சேர்த்தணைத்து பயம் நீக்குவார். துன்பம் நேரிட்டாலோ இன்பமாகினோ, இயேசுவின் பின் செல்வோம் பாலர் யாவரோ. நலமே அறிவோம். அப்படியே உள்ள போகலாம். கண்ணார சிந்திச்சுவார் செல்ல வழி காட்டுவார். ஆட்டு பாலர் மேய்ப்பன் இரத்தம் சிந்தினார். அதில் மூழ்கினாரே உயர்ந்தருவார். மூச்சும் ரட்சிப்பார். திவ்ய தூய சாயல் ஆக மாற்றுவார்.
சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு கர்த்தர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது.
பிரியமான பிள்ளைகளே, தங்கள் பாவங்களினிமித்தம் மெய்யாய் துக்கப்பட்டு அவைகளை தம்மிடத்தில் மனத்தாழ்மையாய் அறிக்கையிடுகிற யாவருக்கும் பாவங்களை மன்னிப்போமென்று தேவன் தமது பரிசுத்த வசனத்தில் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் சுத்த இருதயத்தோடும் தாழ்ந்த சத்தத்தோடும் என்னுடனே கூட பரம கிருபாசனத்தண்டையில் சேர்ந்து உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு நான் சொல்லுகிற பிரகாரம் சொல்ல உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ஜெபம் பண்ண கடவோம். பொதுவான பாவ அறிக்கை ஏறெடுப்போம். சர்வ வல்லமையும் மிகுந்த இரக்கமும் உள்ள பிதாவே, தப்பிப்போன ஆடுகளைப் போல நாங் நாங்கள் உம்முடைய வழிகளை விட்டு விலகி அலைந்து போனோம். எங்கள் இருதயத்தின் யோசனைகளுக்கும் விருப்பங்களுக்கும் மிகவும் இணங்கி நடந்தோம். உமது பரிசுத்த கற்பனைகளுக்கு விரோதமாய் குற்றம் செய்தோம். செய்தவைகள் செய்யாமல் சுகம் ஆனாலும் ஆண்டவரே, தேவரீர் எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மனிதருக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தின்படி நிர்பாக்கியமுள்ள குற்றவாளிகளாய் எங்களுக்கு இரங்கும். தப்பிதங்களை அறிக்கையிடுகிற எங்கள் மேல் பிரியமாயிரும். பாவத்தின் நிமித்தம் துக்கப்படுகிற எங்களை சீர்படுத்தும். மிகவும் இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி நாங்கள் இனி தேவ பக்தியும் நீதியும் தெளிந்த புத்தியும் உள்ளவர்களாய் நடந்து வர இயேசு கிறிஸ்துவின் நாமம் எங்களுக்கு செய்தருளும். ஆமென்.
பாவ மன்னிப்புக்காக ஜெபம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளின் விண்ணப்பங்களை கிருபையாய் கேட்டு உம்மை நோக்கி தங்கள் பாவங்களை அறிக்கையிடுகிற யாவருக்கும் பாவங்களை மன்னித்தருளும். இயேசுவின் இரத்தத்தால் எங்களை கழுவி சுத்திகரித்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்கச் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமே கேட்டுக்கொள்கிறோம். ஆமீன்.
கர்த்தருடைய ஜெபத்தை நாம் யாவரும் சேர்ந்தெடுப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற.